Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி ரேஷன் பச்சரிசியை யூஸ் பண்ணி பஞ்சு போல் நல்லா சாஃப்டான ஆப்பம் எப்படி செய்கிறதுனா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இதுக்கு ஆப்பத்துக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு மிக்சிங் பவுலில் 2 டம்ளர் பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக கடையில் கிடைக்கக்கூடிய மாவு பச்சரிசியோட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையுமே ஒரு 3 டைம் நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேங்க. அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் மிக்சியில் அரைக்க போகிறேன். குவான்டிட்டி அதிகமாக போட்டிங்கன்னா கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். நான் மிக்சியில் 2 பேட்சாக போட்டு அரைச்சிக்கிற போகிறேன். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் 1/4 கப்பு தேங்காய், அடுத்து சாதம் 1 கப்பு சேர்த்துக்கிறேன். வடித்த சாதமாக இருக்கலாம், இல்லாட்டினா தண்ணி ஊற்றின சாதம், ஒரு நாள் விட்ட சாதம் கூட இருக்கலாம். ரொம்பவும் நர நரன்னு இல்லாமல், ரொம்பவும் நைஸாக இல்லாமல் நைஸ் ரவை அளவுக்கு அரைச்சிக்கிறேங்க. அடுத்து அரைக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அரைச்சி இதை ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சுருங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக புளிச்சு வந்திருக்கு மாவு. நல்லா பபுள்ஸ் மாதிரியே வந்திருக்கு பாருங்கள். நல்லா புளிச்சிருக்குன்னு அர்த்தம் அப்படி வந்தால். இப்போ ஒரு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு கொஞ்சம் திக்காக இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது தேங்காய் தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் அரைக்கும் போது கம்மியாக சேர்த்துருக்கோம். சப்போஸ் நீங்கள் தேங்காய் பால் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா தேங்காய் கூட 1 கப்பாக சேர்த்துக்கிறேங்க. அடுத்து 1 ஸ்பூன் ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். ஒயிட் சுகர் சேர்த்தா ஆப்பம் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வேணும்னா சேர்த்துக்கிறேங்க, வேணான்னா ஸ்கிப்.
மாவு இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும்.
ஆப்பக்கடாய் நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் மாவை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கிறேங்க. அடுத்து இது மேலே வேணும்னா ஆயில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஊற்றுனதுமே அந்த ஓட்டை விழுக ஆரம்பிக்குது பாருங்கள். மாவு சூப்பராக அரைப்பட்டிருக்கு. அதே சமயம் நல்லா புளிச்சு வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்ததுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி கரண்டியை வச்சு ஓரங்களில் எடுத்துட்டு கையில் எடுக்கவே சூப்பராக வரும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஆப்பம். ரேஷன் பச்சரிசியை யூஸ் பண்ணி சூப்பரான ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே அளவுகளுடன் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காம Nithilam சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்காய் பால் உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி ஆப்பம் கூட சர்வ் பண்ணுங்கள். ஆப்பத்தோட கடல் கறி வச்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.